வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
குற்ற உணர்ச்சியினால் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு ஓட்டம் பிடித்த சவுக்கு சங்கர், சாவுமணி அடித்த செல்வ பெருந்தகை. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சாவுமணி அடித்தது செல்வ பெருந்தகை தான் அப்படின்றத நான் சொல்லலை, சவுக்கு சங்கர் சொல்றாரு ஆதாரபூர்வமாக. ஆனால் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் என் மீது அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறாரு, என்னையே சவுக்கு சங்கர் குறி வச்சு அடிக்கிறார் தெரியுமா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வேற ஒரு விடயத்தை சொல்றாரு. ஸோ யார் சொல்வது உண்மை? சவுக்கு சங்கர் அவர்கள் குற்ற உணர்ச்சி காரணமாக மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு ஓடுறாருன்னு சொல்றியே, எதற்காக, எந்த விஷயத்துக்காக, ஏன் மூட்டை முடிச்சு கட்டிக்கின்னு ஓடுறாரு அப்படின்னு எல்லாவற்றையும் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கணுங்க. குறிப்பாக மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு ஓடுறாரு அப்படின்னு சொல்கிறது எந்த விஷயத்தை அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவர் சவுக்கு மீடியா என்ற ஒரு யூடியூப் சேனலை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த சவுக்கு சங்கரனுடைய யூடியூப் சேனலை மூடிட்டாராம், இனி என்னால் நடத்த முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் சொன்னாலும் அவர் குற்ற உணர்ச்சியினால் வந்து தாக்கப்பட்டிருக்கின்றாராம். என்ன பார்க்கும் பொழுது, ஆனால் நம்ம பேசுகிறோம், சமுதாயத்தை திருத்துறோம், மக்களுக்கு நல்லது எது என்று சொல்கிறோம், தமிழக அரசாங்கம் தவறு பண்ணுகின்ற போது தவறை சுட்டி காட்டுறோம், தவறை திருத்தி கொள்ளும், மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கும். நம்மளால் பிரச்சாரம் செய்து திமுக ஆட்சியை கொண்டு வர முடிஞ்சது. நாம் கொண்டு வந்த ஆட்சியானது இப்படி தாறுமாறாக போயிட்டு இருக்குது. அப்போது நம்மளையும் தான் நாலு பேர் கேள்வி கேட்குறாங்க, என்ன சவுக்கு சங்கர் நீ தானே இந்த திமுகக்காக சப்போர்ட் பண்ணி பேசி திமுக ஆட்சியை கொண்டு வந்த, ஆனால் திமுக ஆட்சி பற்றியா எப்படி தாறுமாறாக போயிட்டு இருக்குது, அதனால் அதை திருத்த மாட்டியா, குற்றங்களை சுட்டி காட்ட மாட்டியா, எல்லாரும் உனக்கு தெரிஞ்சவங்க தானே, துணை முதலமைச்சர்லேருந்து முதல்வர்லேருந்து கனிமொழியிலேருந்து எல்லாம் தெரிஞ்சவங்க தானே, அதெல்லாம் தவறுகளை வந்து நீ பேசினா கண்டிப்பாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா உன் சேனலை பார்த்து அதெல்லாம் திருத்திக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும், ஒரு நல்லாட்சி நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எல்லா விதமான அவதூறுகளையும் நாம் சொல்கிறோம், தவறுகளை சுட்டி காட்டுறோம், மக்களும் உண்மையை புரிஞ்சுக்காங்க, திமுக உண்மையை புரிஞ்சுக்கும் அப்படின்றதுக்காக தான் பேசுகிறோம். ஆனாலும் இப்படி பேசி என் குடும்பத்தை என்னால் காப்பாற்ற முடியலையே, எனக்கு இருக்குது என் தாய் மட்டும்தான், அந்த தாயை கூட என்னால் காப்பாற்ற முடியலையே என்ற ஒரு குற்ற உணர்ச்சி காரணமாகத்தான் நான் இந்த சவுக்கு மீடியாவை மூடிட்டு ஓட போகிறேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சொல்கிறாருங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு சவுக்கு சங்கருடைய தாயாருக்கு. அவங்க வீட்டில் போய் துப்புர பணியாளர்கள் என்று சொல்லிவிட்டு செல்வ பெருந்தகனுடைய அடியாட்கள் போயிட்டு ரகளை பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயம் உண்மையா என்று பார்க்கின்ற போது சவுக்கு சங்கர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்குதல் நடக்கின்ற போது எடுக்கப்பட்ட வீடியோவை பதிந்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, அந்த தாக்குதல் எல்லாம் முடிந்து விட்ட பிறகு சவுக்கு சங்கர் எதிராக ஊர்வலமாக போராட்டம் நடத்துகின்றார்கள் தாக்கினவங்க. அப்படி தாக்கினவங்க கிட்ட காவல்துறையினர் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கும்பொழுது, ஏமா ரெண்டு பேர் போய் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் வீட்டை அடித்து உடைச்சிருக்கீங்க, மலமெல்லாம் எடுத்து போய் கொட்டியிருக்கீங்க, கழிவு நீரை கொட்டியிருக்கீங்க, என்னம்மா நடந்திருக்குது, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்குதல் தொடுத்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை இடத்துல குறிப்பாக கீழ்ப்பாக்கம் எஸ்ஐ என்று நினைக்கிறேன், அவர் இடத்துல தாக்குதல் நடத்தின வாணி ஸ்ரீ விஜயகுமார் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அட நாங்கள் எங்கெங்க சவுக்கு சங்கர் வீட்டை உடைச்சோம், சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து நாங்கள் எங்கே மலத்தை கொட்டணும், கழிவு நீரை கொட்டணும், அந்த அம்மாவே பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது காவல்துறையை சார்ந்த அதிகாரி என்ன சொல்கிறார் தெரியுமா? அந்த வயசான அம்மா கது உடச்சி போட்டாங்க, அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாளி நிறைய கொண்டு போய் மலத்தையும் கழிவு நீரும் கொட்டினாங்களே, சிசிடிவி காட்சிகள் இருக்கிறது. நீங்கள் போய் உடைச்சதும் இல்லாமல் அந்த வீட்டை நாசம் பண்ணதும் இல்லாமல் வெளியில் ஆர்ப்பாட்டமா போராட்டமா கைது பண்ணுங்க என்ற கோஷமா, அட கம்முன்னு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறை அதிகாரி இவங்க செஞ்ச தப்பை புட்டு புட்டு வச்சிருக்காரு. இதில் என்ன கொடுமை தெரியுமா? நாம் ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டிருக்கோம், நாம் என்ன அராஜகம் பண்ணோம், நாம் என்ன தப்பு பண்ணோம் என்ற விஷயமெல்லாம் வாணிஸ்ரீ விஜயகுமார் என்ற பெண்மணிக்கு தெரியாமல் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தவறுகளை எக்ஸ்போஸ் பண்ணும் விதமாக லைவ் போட்டிருக்காங்க அவங்க யூடியூப் சேனலில். லைவ் போதே என்று தெரியாமல் எப்படி திட்டமிட்டு சவுக்கு சங்கர் வீட்டை வந்து அடித்து உடைச்சோம், அங்கே எப்படி மலத்தை ஊற்றணும் அப்படின்ற விஷயத்த அவங்களே பேசி தீர்த்துருக்குறாங்க. ஸோ காவல்துறை அதிகாரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு ரெண்டு பேரும் அனுப்பின விஷயமும் தெரிஞ்சிருக்குது. ஸோ மொத்தமாக பிளான் பண்ணி சவுக்கு சங்கரை அடிச்சிருக்கிறாங்க. அதனால தான் சவுக்கு சங்கர் சொல்கிறாரு, எல்லாமே பிளான் பண்ணி நடந்திருக்கிறது, இனிமே இந்த சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் போய் ஏன் என்னுடைய மீடியாவில் பேசணும், எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, என் தாய்க்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது, ஒருவேளை சோத்துக்காக நான் ஏன் உயிரை விடணும், என் தாயை ஏன் நான் பரிதவிக்க விடணும், அதனால் சாமி சவுக்கு மீடியாவும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னையோ தன்னை சார்ந்தவங்களையோ தன் தாயையோ தன்னால் காப்பாற்ற முடியலையே, ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறவன் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறவன் அவன் தாயை கூட அவனால் காப்பாற்ற முடியலையே அப்படின்னு பேசுவாங்களா இல்லையா? அந்த குற்ற உணர்ச்சி என்னை தடுக்குது. அதனால் தயவு செய்து இனி திமுக அரசாங்கத்தை பற்றி நான் பேசவும் மாட்டேன், மீடியாவும் நடத்த மாட்டேன். அது மட்டும் கிடையாது, மீடியா நடத்துறதுக்கு மீடியா நடத்துறதுக்கு எங்கே இடம் இருக்குது? ஏற்கனவே நான் ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கேன். அந்த ஸ்டுடியோனுடைய கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தோடு முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் மார்ச் மாதம் வரைக்கும் நீட்டித்து கொடுங்க, அதற்கு பிறகு நான் எங்கேயாவது வீடு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கிறாரு.
ஆனால் சவுக்கு சங்கர் எங்கே போய் கேட்டாலும் சரி, ஏப்பா நீ பிரபல்யமாக தான் இருக்கிற, இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் வீடு கொடுத்தா போலீஸ்காரங்க வருவாங்கப்பா, தொல்லப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு சவுக்கு மீடியா நடத்துவதற்கு எங்கும் இடம் கிடைக்கவில்லை. அது மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கருடைய வீட்டில் தாக்குதல் தொடுத்த பிறகு ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க, நான் உங்கள் ரசிகர்கள், நான் உங்களுக்கு இடம் தரேன் வாங்க அப்படின்னு சொன்னவங்க கூட வீடு தாக்குதல் நடத்தின பிறகு, எப்பா சாமி இடம் கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனால் நீ அதிகார மையத்தையே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிற, அதனால் என் வீட்டில் வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லிவிட்டு பல பேரும் இந்த தாக்குதலுக்கு பிறகு வீடு கொடுக்க மாட்டாங்களாம். இரண்டாவது, இந்த தாக்குதல் என்ன என்ன பண்ணும், வாயா சவுக்கு சங்கர் நீ பேசியா அப்படின்னு சொல்கிறவங்க வந்து திடீர்னு மறுநாள் காலையில் போய் ஸ்டுடியோ அமைச்சிடலாமா அப்படின்னு சவுக்கு சங்கர் கேட்குறாரா. ஏப்பா நீ வந்து போனதுக்கப்புறம் காவல்துறை வந்தாங்கப்பா, வீடு கொடுத்தா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்கப்பா, அதனால் நீ வராதப்பா அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க, அதாவது வீடு கொடுக்குறவங்க சொல்ல கேட்டு என்ன ஒட்டுமொத்த பேரும் வாரத்துக்கு கூட வீடு கொடுக்க மாட்டாங்க போல இருக்குதே அப்படின்னு வேதனை அடைகின்றாராம். இதில் நான் எங்கள் ஸ்டுடியோ வச்சு அதற்கு பிறகு சவுக்கு மீடியாவை நடத்துறது, அதனால் ஒட்டுமொத்தமாக நான் எடுத்து ஏற கட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார் சவுக்கு சங்கர். அது மட்டும் கிடையாது, யூடியூப் சேனல் பேசுகிறாரு, மானிட்டேஷன் ஆகணும். அதாவது யூடியூப்பில் வீடியோ போகிறதுனால கூகுள் நிறுவனமானது காசு கொடுக்கும். அப்படி காசு கொடுக்கணும்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான முகவரியில் இருக்கணும். அந்த முகவரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைக்கும் உள்ளான முகவரியாக இருக்கக்கூடாது. குறைந்தது பத்து ஆண்டு காலமாகுது அந்த முகவரி நிரந்தரமாக இருக்கணும். அப்போ தான் யூடியூப் சேனலில் கூகுள் நிறுவனமானது நம்ம பேசுகிறதுக்கு நம்ம வீடியோவுக்கு விளம்பரம் வரும்ல, அந்த விளம்பரத்தின் அடிப்படையில் பார்வையாளர்கள் அடிப்படையில் பைசா கொடுப்பாங்க. அப்படி சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல நாள் பல மாதங்கள் நடத்தியிருக்கிறாரு. இப்போ சிறைக்கு போயிட்டு வந்த பிறகும் ஒரு ஆண்டு காலமாக பேசியிருக்கிறாரு. ஆனால் நிரந்தரமான முகவரி இல்லாத காரணத்தினால கூகுள்லேருந்து பைசா வருகிறது. ஆனால் இவங்களுடைய தாயார் அக்கௌண்ட்டும் கூகுள் நிறுவனத்தினுடைய பேங்க் அக்கௌண்ட்டும் சவுக்கு சங்கருடைய அக்கௌண்ட்டும் முடக்கி இருக்கின்ற காரணத்தினால, நிரந்தரமான முகவரி இல்லாத காரணத்தினால இங்கே கூகுள் நிறுவனத்தில் இருந்து காசு வந்தாலும் அது எடுக்க முடியலையா. அதனால் பல பேர்கிட்ட இந்த சவுக்கு மீடியாவில் வேலை பார்க்குறவங்களுக்கு கடன் வாங்கி தான் காசை கொடுத்துட்டு இருக்காராம் சம்பளமாக. இப்படி எத்தனை நாளுக்கு தான் நான் வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி ஆடா யூடியூப்லேருந்து காசு வரும்பா, எப்படியா இருந்தாலும் கொடுத்துடலாம்பா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு அந்த காசை எடுக்க முடியாமல் கடன் வாங்கி இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் கடன் கொடுப்பாங்க? வீடும் இல்லை, நடத்துறதுக்கு ஸ்டுடியோவும் இல்லை. அதுலேயும் மிக முக்கியமான விஷயம், இப்போது கீழ்ப்பாக்கத்தில் அவங்க தாயாரை தங்க வச்சிருக்கின்ற வீடு என்பது யாருக்கும் தெரியாதான். ஆனால் அந்த வீட்டே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை உதவியுடன் வந்து செல்வ பெருந்தகை கண்டுபிடித்து செல்வ பெருந்தகை செய்கின்ற ஊழலை அம்பலப்படுத்துனதுக்காக மலத்தை கொண்டு வீட்டையே நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இப்போ அந்த வீட்டை காலி பண்ணணும், வேற இடத்துல அவங்க தாயாரை தங்க வைத்துக்காக வீடு தேடுறாராம், அதுக்கு கூட வீடு கொடுக்க மாட்டாங்களாம். அதோட சவுக்கு மீடியா என்ற யூடியூப் சேனல் நடத்துறதுக்கும் வீடு இல்லை, நான் எப்படி நடத்துறது? ஸோ இந்த சமூகத்துக்கு அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்? திமுக அரசாங்கத்தை குறை சொன்னதை தவிர வேற என்ன தப்பு பண்ணிட்டேன்? நான் வந்து திமுக அரசாங்கத்தின் மீது அடுக்கடுக்கான புகாரை சொல்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்? நீதிமன்றத்துக்கு போகணும். இல்லை நான் புகார் தெரிவிக்கின்ற பொழுது என்ன என்ன கைது பண்ணலையா? சிறையில் வைக்கலையா? இல்லை குண்டர் சட்டம் போடலையா? ஒரு மனுஷன் மீது ரெண்டு முறை குண்டர் சட்டம் போடலையா? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நான் போராடலையா? நான் பெரிய பணக்காரனா? அரசியல் பின்புலம் கொண்டவனா? திமுக நல்லா இருக்கணும் என்பதற்காக திமுக தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது இது எனக்கு நடக்கலாமா? ஸோ இந்த சமுதாயமானது என் பின்னாடி இருந்தாலும் வாயறதுக்கு வீடே இல்லை, அப்புறம் எப்படா நான் வந்து யூடியூப் சேனல் நடத்துறது? அதனால் விட்டுன்றா சாமி, என்னை விட்டுருங்க. நானும் போராடி பார்த்தேன், என்னால் முடியல. அதனால் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சவுக்கு மீடியாவை இழுத்து மூடுகின்றார் நம்முடைய சவுக்கு சங்கரு. தன்னையோ தன்னை சார்ந்தவங்களையோ தன் தாயையோ காப்பாற்ற முடியவில்லையே அப்படின்னு குற்ற உணர்ச்சி காரணமாகத்தான் சவுக்கு மீடியாவை மூடுகின்றாராம். நல்லது பேசுகின்ற போது தமிழ் சமூகமானது திருந்தணும், ஆனால் அவங்க திருந்துற மாதிரி இல்லை. மக்களை திருந்த விடுற மாதிரி திமுகவும் விடலை. அது மட்டும் கிடையாது, திமுகவுடைய பரிவாரங்களாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா கருத்தை கருத்தால் அணுக வேண்டும் என்று இல்லாமல் வன்முறையை ஏவுறாங்க. இந்த சமூகமானது எங்கேயோ போய்கிட்டு இருக்குது, நம்மளால திருத்த முடியாது. நான் உத்தமன் அப்படின்னு மாத்தட்டல, ஆனா உத்தமனாக மக்கள் இருக்க வேண்டும் என்று நினைச்சேன், ஆனா என்னால முடியல, என்னை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு மீடியாவிலிருந்து ஓட்டம் பிடிச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஆளுந்தரப்பிலிருந்து அழுத்தமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஒன்றும் ஆளுந்தரப்பிலிருந்து அழுத்தம் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் எங்கேயுமே பதிவு செய்யலை. ஆனால் காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள் வந்து அழுத்தம் தராரு அப்படின்றத பல முறை பதிவு செய்திருக்கின்றார். நேற்று கூட விகடன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்திருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, என் வீட்டை தாக்கிட்டாங்க, தாக்கினவங்க யாருன்னு தெரியும், லைவ் போட்டாங்க, முப்பது மணி நேரம் ஆச்சு, ஆனால் இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? எஃப்ஐஆர் போடலை. இல்லை சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்க, கைது செய்தார்களா? சரி, சிபிசிஐடிக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. சிபிசிஐடி ஆனது யாரை விசாரணை செய்திருக்குது, யாரை கைது செய்திருக்குது? இல்லை சிபிசிஐடி என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்குது? அப்போது யாருடைய வீட்லேயாவது இந்த மாதிரி தாக்குதல் தொடுத்து விட்ட பிறகு முப்பது மணி நேரத்துக்கு பிறகும் யாரையும் கைது செய்யலை அப்படின்னா காவல்துறை ஆணையருடைய அனுமதி இல்லாமல் இது நடந்திருக்குமா? பின்புலத்தில் அவர் இல்லாமல் இருக்க முடியுமா? எனக்கு எதிராக காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் வீடு வீடாக போகிறாரு, நான் வீடு எங்கேயாவது எனக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதை தடுக்கிறாரு. அதனால் காவல்துறை ஆணையர் இந்த தாக்குதல் சம்பவத்தில் நிச்சயமாக இருக்கிறாரு அப்படின்னு நம்முடைய சவுக்கு சங்கர் சொல்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சாமி, என்னுடைய மச்சான் சசிகாந்த் செந்தில் இருக்கின்றார் இல்லையா, திருவள்ளூரனுடைய எம்பி, அவரை காங்கிரஸ் கட்சி தலைவராக மாற்றுவதற்காகத்தான் நான் செல்வ பெருந்தகை மீது கொலைப்பழி சுமத்துகின்றேன். அதோட துப்புரவு பணியாளர்கள் என்று குண்டரை கூட்டுன்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வீட்டை தாக்கினார் அப்படின்னு சொல்லிவிட்டு தன் மச்சானை காங்கிரஸ் கட்சி தலைவராக்க வேண்டும் என்பதற்காக இதெல்லாம் சதி செய்கிறேன் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு. நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் என் மீது இவ்வளோ புகார் சொல்றாரு, அப்போல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு. அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது, என்னை பதவியிலிருந்து தூக்கணும், அவங்க மச்சானை கொண்டு வரணும், அதற்காக தான் பழி சுமத்தி கொண்டு இருக்கின்றார். சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அபாண்டமான பழி சொல்வதற்கு நான் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்காக மாட்டேன். அதே மாதிரி சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க, அவங்க யாருமே காங்கிரஸ் கட்சிக்காரங்க கிடையாது. அப்படி காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொன்னார்னா அவங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையை கொடுக்க சொல்லு, காட்ட சொல்லு. இந்த வானஸ்ரீ விஜயகுமார் என்று சொல்கிறாங்களே, அவங்க என்னுடன் புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்க எங்கள் கட்சிக்கார் கிடையாது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்கிறாரு. அதாவது சவுக்கு சங்கர் என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் காங்கிரஸ் தலைமைக்கு தெரியும் நிச்சயமாக என்னை தூக்காது அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. ஆனால் சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சசிகாந்த் செந்தில் என்னுடைய மச்சான் தான், இல்லைன்னு சொல்லலை, நாங்கள் பேசி மூணு வருட காலம் ஆச்சு, நாங்கள் எந்த விதத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசி கொண்டதே கிடையாது அப்படின்னு வந்து சவுக்கு சங்கர் சொல்கிறார். இரண்டாவது, நூற்றி முப்பத்தி ஐந்து வருடகால பாரம்பரியம் கொண்டது காங்கிரஸ் கட்சி. ஒரு யூடியூப்ல உட்காந்துன்னு சவுக்கு சங்கர் என்ற ஒருத்தன் பேசுகிறான், செல்வ பெருந்தகை மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறான், அதனால அவனை கட்சி விட்டு தூக்குவோம், இல்லை தலைவர் பதவி விட்டு தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியானது வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையை தூக்கிடுமா? ஒரு யூடியூப் சேனலில் வந்த செய்தி அடிப்படையில் இது அபாண்டமான குற்றச்சாட்டு அல்லவா? அது மட்டும் கிடையாது, சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து ராகுல் காந்தியுடன் ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறாரு. தலைவர் பதவி வேண்டும் என்றால் அங்கேயே கேட்டு பெற்றுக்கொள்ளலாமே. நம்முடைய சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, செல்வ பெருந்தகை அவர்களும் தலித்து தான், சசிகாந்த் செந்திலும் தலித்து தான், அதனால தலித் தலைவர் தான் மீண்டும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி வேண்டும் அப்படின்னா சசிகாந்த் செந்தில் அவங்களே போட்டு போட்டோமே, அதனால செல்வ பெருந்தகையை நான் தான் கட்சி விட்டு தூக்கணும், தலைவர் பதவி தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியெல்லாம் எடுக்க வேண்டியது கிடையாது. சசிகாந்த் செந்தில் அவர்களை வந்து காங்கிரஸ் ஆனது அதிகமாக பயன்படுத்துகிறது. சசிகாந்த் செந்தில் என்கின்றவர் காங்கிரஸ் கட்சிக்கு தெரியாதவர் கிடையாது. கர்நாடகாவில் தேர்தல் வியூகம் வகுத்தவரே சசிகாந்த் செந்தில் தான். அதே மாதிரி ராஜஸ்தானில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு சசிகாந்த் செந்தில் அவர்கள் தான் வியூகம் வகுத்தாரு. அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை இடத்துல ரொம்ப நெருக்கமாக இருக்கின்றார் சசிகாந்த் செந்தில். அவரை நாம் போய் தலைவராக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சி செய்வதற்காக செல்வ பெருந்தகை மீது கொலை வழக்கையும், அதே மாதிரி வந்து பார்த்தா துப்புரவு பணியாளர்கள் வாகனம் வழங்கின விஷயத்தில் ஊழல் செய்து விட்டார், திமுக இடத்துல லாபம் பெற்றிருக்கின்றார் அப்படின்னு பழி சொன்னதுனால தலைவர் பதவி தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எதுவோ தலைவரை மாற்றுவதற்காக தான் இந்த பழியெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமானது. ஏப்பா நான் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லு, இல்லை என் மீது ஊழல் பழி போடுறாரு உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லு, இல்லை சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்குதல் நடத்துவதற்கு நான் ஆள் அனுப்பலை அப்படின்னு சொல்லு. இதையெல்லாம் மறுக்காம தலைவர் பதவியிலிருந்து தூக்கிறதுக்காக தான் நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் சதி பண்றாரு என்று சொன்னால் எந்த ஆதாரத்தில் சொல்கிற சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு மீடியாவை மூடிட்டாரு. செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த தாக்குதல் நடத்துவதற்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் திமுக பின்புலம் இருக்குமா அப்படின்னு சொல்லுகின்ற போது சவுக்கு சங்கரை அடிக்கணும் உதைக்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் திமுக தலைமைக்கு இல்லவே இல்லை. ஏன்னா உதயநிதி அவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்கேன், முதல்வர் ஐயா மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்கேன். ஆனால் அவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா என் மீது இந்த அளவுக்கு வன்மம் கொண்டு இல்லை. எப்படி சொல்றீங்க அப்படின் போது நான் தொடர்ச்சியாக திமுக மீது குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கின்ற போது கூட நேரடியாக முதல்வரை சந்தித்தேன், அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்தேன். அப்படி சந்திக்கின்ற போது கூட ரெண்டு பேரும் என்ன புன்முறுவலுடன் தான் மகிழ்ச்சியாக என்னை வரவேற்றார்கள். வரவேற்று எனக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் திமுக இவ்வளோ சீப்பாக இறங்காது. முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்காக இவ்வளோ சீப்பாக இறங்க மாட்டாங்க, செல்வ பெருந்தகை தவிர வேற யாரும் இதை செய்யலை அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, செல்வ பெருந்தகை அவர்கள் நான் என்ன புதுசாக குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா, ஓராண்டு காலத்துக்கு மேலே ஆகி போய்விட்டது, துப்புரவு பணியாளர்களுக்கு வாகனம் கொடுத்து அப்போதிலிருந்து இந்த ஊழலை அம்பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். அப்போதெல்லாம் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிறதுக்காக தான் சவுக்கு சங்கர் இப்படி பேசுறாருன்னு ஏன் அப்போ சொல்லலை, ஏன் இப்போ சொல்றாரு? ஏன்னா ஒருத்தர் வீட்டை அடித்து உடைச்சிட்டாங்க, நாம தான் பின்புலத்தில் இருக்கிறோம், சிபிசிஐடி விசாரணை நடத்தினா நாம் உள்ளே போக வேண்டியதாக இருக்கும், அதனால தன்னுடைய மச்சான தலைவர் ஆக்கிறதுக்காக தான் இப்படி பண்றாரு அப்படின்னு பழிய தூக்கி போடுவோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி செல்வ பெருந்தகை அவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பழி சுமத்தி கொண்டிருக்கின்றார் என்று விகடன் டிவிக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய மீடியாவை தான் மூடினாரே கண்டி, ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யூடியூப் சேனலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் போய் இப்போ பேட்டியளித்து கொண்டிருக்கின்றார். ஒரு வட்டத்துக்குள்ள இருந்த சவுக்கு சங்கரை இப்ப தமிழகம் முழுவதும் பரவ விட்டிருக்கின்றாரு செல்வ பெருந்தகை. அதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. மொத்தத்தில் யாருடைய குற்றச்சாட்டையும் சரி நம்ம வெளிப்படையாக பேசுகின்ற போது நாம் இன்னலுக்கு ஆளாகின்றோம் என்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரியும், அது எனக்கும் தெரியும். எப்படி காவல்துறை என்னை கண்காணிக்கிறது என்ற விஷயமும் எனக்கு புரியும். அதனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக இனி பேசிக்கிட்டு தான் இருக்கணும். மக்கள் நலனுக்காக தன்னையே பலி கொடுத்துக்கின்றவன் தான் போராளி. நம்முடைய சீமான் அவர்கள் சவுக்கு சங்கரை கூப்பிட்டு என் வீட்டை பயன்படுத்திக்கப்பா, தொடர்ந்து நீ விமர்சனம் வச்சுக்கிட்டு இரு, விமர்சனம் இல்லாத மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா பிணத்துக்கு சமம். அதே மாதிரி திமுகவையோ இல்லை செல்வ பெருந்தகையோ நீ விமர்சனம் பண்ணுறேன்னா நீ விமர்சனம் பண்ணுகின்ற அளவுக்கு அவங்க வளர்ந்திருக்கின்றார்கள் என்று அவங்க எடுத்துக்கணும். ஆனாலும் உனக்கு எதிராக செயல்படுவது எனக்கு ஏற்புடையது இல்லை, என் வீட்டை எடுத்துக்கோ, மீடியா நடத்திக்கோ அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அதிமுக சார்பில் இருந்து கிஷோர் சாமி அவர்கள் என்னுடைய வீட்டை எடுத்துக்கோ, என்னுடைய ஆபீஸை தரேன், அங்கே வந்து உன் சேனலை நடத்து, ஆனால் தொடர்ச்சியாக உண்மை மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு கரம் நீட்டியிருக்கின்றார்கள். சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகளுக்கே மிரளாதவர். மன்னிப்பு கேட்க சொல்லுகின்ற போது கூட நீதிபதிகள் மீது குற்றச்சாட்டு வைத்துவிட்டு மன்னிப்பு கேட்காதவர் சவுக்கு சங்கர். அதுக்கெல்லாம் பயப்படாத சவுக்கு சங்கர் செல்வ பெருந்தகையினுடைய அடியாட்கள் தான் சவுக்கு சங்கர் வீட்டை நாசம் பண்ணிட்டாங்க, என் தாயாரை காப்பாற்ற முடியாது போல இருக்கிறது, அதனால நான் ஏன் மீடியா நடத்தணும் என்று போவது எந்த அளவுக்கு அவருடைய உள்ளம் பாதிப்படைந்திருக்கும் என்று பாருங்க. உளவியல் ரீதியாக சவுக்கு சங்கர் எந்த அளவுக்கு பலவீனப்படுத்தியிருக்காங்க என்று பாருங்க. அந்த அளவுக்கு தான் தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிறது. ஸோ என்ன நடக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்து வந்து பாருங்க. நீதியரசர்களுக்கே டப்பு கொடுத்த மனுஷன் இன்னைக்கு நிர்கதியாக நிற்பது நமக்கு வேதனையாகத்தான் இருக்குது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்.